சாம்பார் என பெயர் வைத்தது ஏன் தெரியுமா? அன்னம் என்னும் சோறு, சாம்பார், ரசம், பாயாசம், பூசணி கூட்டு இவற்றிற்கெல்லாம் இந்த பெயர் எப்படி வந்தது தெரியுமா? புலவர் ஒருவர் பாடிய பக்தி சமையல் பாட்டு இது. அரன் சிரன் காணா புள்ளும் அத்துடன் இறக்கும் பூமி வரன்முறையாக வந்த வடசொல்லில் சுவையாம் ஒன்றும் கரந்தனில் அள்ளியுண்ண களிதரு பாய் ஆடோடு உரமலர மந்தன் கூட்டோடு உண்ண நீர் வருகுவீரே. இதன் விளக்கத்தை கேளுங்கள். அரணாகிய சிவனின் முடியை காண முடியாத அன்னம் இறக்கும் என்ற சொல்லை சாவு என்றும் பூமியை பார் என்றும் சொல்வர். சாவு என்பதன் முதல் எழுத்தான சா மற்றும் பாரும் இணைந்து சாபார் ஆனது. இது சாம்பாராக திரிந்தது. வட சொல்லில் சுவையானது ரசம். ஆட்டை அஜம் என்பர். இத்துடன் பாய் சேர்த்தால் பாயஜம் ஆகும். இதுவே பாயாசம் என திரிந்தது. உரமலர் என்றால் அழகான பூ, மந்தன் என்றால் சனி, பூசணி என்பது பூசணியாக திரிந்தது. இதை கொண்டு கூட்டு சமைக்கலாம், இவற்றை சாப்பிட வாருங்கள் என்று தன் வீட்டு விருந்துக்கு வந்த புலவர்களை அழைக்கிறார்.